Oh Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, oh, to your love and mercy, Allahu Allah, Ya Allah, don't deprive me.
ونصلي على رسول الكريم. أما بعد، عن علي رضي الله تعالى عنه قال: الوتر ليس بحتم كالصلاة المكتوبة، ولكن سنة رسول الله صلى الله عليه وسلم. قال: إن الله وتر يحب الوتر فأوتروا يا أهل القرآن. رواه أبو داود والترمذي أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் வித்திரு தொழுகை எப்பொழுது தொழுவது, அது என்ன என்பதை பற்றி உள்ள பாடமாக இருக்கின்றது. அலி கரமல்லாஹு வஜஹு ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, வித்திரு தொழுகை கடமையான தொழுகையை போன்று கட்டாயமானதல்ல. அதாவது வித்திரு தொழுகை என்பது ஃபர்ல ஐன் என்று சொல்கின்றோமே, இதுபோன்று கட்டாயம் தொழுதே தீர வேண்டும். நம்ம ஐங்கால தொழுகைகளை தொழக்கூடிய தொழவில்லை என்றால் அதற்குரிய தண்டனைகள் என்பது உண்டு, கேள்வி கணக்கு என்பது உண்டு, எல்லாம் இருக்கின்றது. இது போன்று ஃபர்லி ஐனா என்றால் வித்திரு தொழுகை அப்படி அல்ல, கட்டாய கடமையான தொழுகை அல்ல. எனினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை முறையாக்கினார்கள். அதை முறையாக ஆக்கினார்கள். எப்படி? நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன், அவன் ஒற்றைப்படையை விரும்புவான், வித்திரை விரும்புவான். அல்லாஹ் ஒருவன் தான். அவன் விரும்பக்கூடியது ஒற்றைப்படையை, அந்த அமல்களை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். எனவே குர்ஆனை பெற்றவர்களே, நீங்கள் வித்திரு தொழுகையை தொழுகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக அலி கரமல்லாஹு வஜ்ஹு ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அபுதாவுதில் ஆயிரத்தி நானூற்றி பதினாறாவது ஹதீஸாகும், திருமதியில் நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஹதீஸ் ஹசனான ஹதீஸ் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எந்த நேரங்களில் தொழுவது, வித்திரு தொழுகையை எப்பொழுது தொழுகக்கூடியது என்பதை பார்க்கக்கூடிய சமயங்களில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒவ்வொரு இரவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரு தொழுவார்கள். சில சமயம் இரவின் ஆரம்பத்திலும் நடு இரவிலும் இரவின் இறுதியிலும் தொழுவார்கள். அவர்களின் வித்ரு தொழுகை சகர் நேரத்தில் முடியும் என்பதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸாகவும் முஸ்லிம் ஷரீஃபில் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கின்றது. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, மேலும் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, வித்திரு தொழுகையை சுபுஹ் நேரத்திற்கு முன் விரைந்து தொழுது கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபுதாவுதில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாகவும் திருமதியில் நானூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கின்றது. சரியான முறைகளில் சொல்வதாக இருந்தால் ஒற்றைப்படையான தொழுகை வித்திரு தொழுகை, அந்த தொழுகையை எப்பொழுது எப்படி தொழ வேண்டும் என்பதை பற்றி ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அறிவிப்பு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. இரவின் கடைசி நேரத்தில் எழாமல் இருப்பதை ஒருவர் பயந்தால், என்னால் நைட்டு எந்திரிக்க முடியாது என்பதாக ஒருத்தவர் பயந்துட்டாரு, தஹஜ்ஜுக்கு எந்திரிக்க முடியாதுன்னு கூடிய நிலைமை இருந்துச்சுன்னா அவர் இரவில் ஆரம்பத்திலேயே வித்திரு தொழுது கொள்ளட்டும். இரவின் இறுதியில் எழுந்து எழுந்து எந்திரிச்சிருவோம், அதை ஆசைப்படக்கூடியவர் தஹஜ்ஜுக்கு எந்திரிச்சு தஹஜ்ஜுக்கு எந்திரிச்சு தொழுதுருவோம் அப்படின்னு கூடிய அந்த நியத்து இருக்குது, என்ன இருக்குது, இவருக்கு கன்ஃபார்மா தெரியும் நம்ம தஹஜ்ஜுக்கு எந்திரிச்சிருவோம் அப்படிங்கிறது. அந்த ஊர்ஜிதம் வேண்டும். எந்திரிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு படுப்போம், ஆனா எந்திரிக்க முடியாது. அதான் இல்ல, எந்திரித்து விடுவேன், உறுதியாக எழுந்து விடுவேன் எனக்கூடிய எண்ணமுடையவர்கள் அப்ப என்ன செய்யுங்க, இரவின் இறுதியில் வித்திரு தொழுது கொள்ளட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, இரவின் இறுதியில் தொழுவது மலக்குகளால் சாட்சி கூறப்படுகின்றது.
மேலும் அதுவே மிகச் சிறந்ததாகும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரவுல எழுந்து தஹஜ்ஜுடைய நேரங்களில் தொழக்கூடிய சமயங்களில் நமக்கு சாட்சி சாட்சியத்திற்குரியவர்களாக மலக்குகள் இருக்கின்றார்கள். ஏன்னா இதுதான் அல்லாஹ்விற்கு சால சிறந்தது, விருப்பமான ஒன்று என்ன அப்படின்னா இரவுல கடைசியில தொழுவது தான். ஆனா அந்த தொழுகையை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹி நினைஞ்சாங்க, நீங்க உங்களுடைய தொழுகை கடைசி தொழுகையாக, இரவுடைய தொழுகைகள் கடைசி தொழுகையாக ஆகக்கூடியது வித்திரு தொழுகையாக இருக்கணும். அதனால நீங்க படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, வித்திரு தொழுதுட்டு நீங்க படுத்து தூங்குங்க. உங்களுடைய தொழுகை இரவு நேரத்தில் ஆரம்ப பகுதியிலே அது அமையட்டும் அப்படின்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அருமைக்குரிய சகோதர பெரியவர்களே, இது நம்முடைய ஹனபி மதுஹபின் பிரகாரம் வித்திரு தொழுகை என்பது வாஜிபான ஒன்றாக இருக்கின்றது. ஃபர்லு, ஃபர்லு ஐன், ஃபர்லே கிஃபாயா, அதற்கு பின்னால் வாஜிப். மூன்றாவது இடத்துல வாஜிப் வைப்பாங்க. இந்த வாஜிபுக்கு அடுத்து சுன்னத்து முஅக்கதா என்பதாக கொண்டு வருவார்கள். ஆக ஃபர்லு ஐன் கண்டிப்பாக எல்லோரும் செய்து தீர வேண்டும். அவரவர் மீது கடமை, ஒவ்வொரு நபர்கள் மீதும் கடமையான ஒன்றைத்தான் ஃபர்லு ஐன் என்பதாக சொல்வோம். ஃபர்லே கிஃபாயா ஒரு ஜமாஅத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர்கள் நிறைவேற்றினால் கூட அத்தனை நபர்கள் மீதும் குற்றம் பிடிக்கப்பட மாட்டாது, அது நிவர்த்தியாகிவிடும். வித்திரி என்பது வாஜிப் என்பது அனைவரின் மீதும் கடமையாக இருக்கிறது. அது சிறு குற்றத்திற்குரிய ஒன்றாகத்தான் ஆகிவிடும். ஆக காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக விடாமல் வழமையாக செய்து வந்தார்கள், அதை வற்புறுத்தினார்கள். அந்த தொழுகையை நாம் அனுதினமும் பேணி தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.